சவுதி அரேபியாவில் அமேசான் கம்பெனி குடோனில் வேலைக்கு ஆட்கள் தேவை. வேர்ஹவுஸ் helpers சம்பளம் 1100 சவுதி ரியல் மற்றும் 300 சவுதி ரியல் உணவுக்கு கொடுக்கப்படும். வேலை பற்றிய விவரங்கள்: குடோனில் வேலை செய்தல், 20 கிலோ பொருட்கள் வரை ஏற்றுதல் மற்றும் இறக்குதல், ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் வேலை, 1 மணி நேரம் மதிய உணவு இடைவேளை, வாரத்தில் 6 நாட்கள் வேலை உண்டு. ஆங்கிலம் அவசியம் தெரிந்திருக்க வேண்டும். உடல் ரீதியாக குடோன் வேலைக்கு பொருந்த வேண்டும். ECNR பாஸ்போர்ட் உள்ளவர்கள் மட்டும் அணுகவும். வயது 22 முதல் 35 வரை. தங்குமிடம் மற்றும் போக்குவரத்து இலவசம். Medical insurance will be provided by company. 2 ஆண்டுகளுக்குரிய விசா வழங்கப்படும். சென்னையில் டிசம்பர் 26ஆம் தேதி இன்டர்வியூ நடைபெறும். ரெஸ்யூம், பாஸ்போர்ட் காப்பி, எஜுகேஷன் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட்ஸுடன் தொடர்பு கொள்ளவும். Take your jobs private limited, Madurai and ISO 9001:2015 certified company. மேலும் இதுபோல் வேலைகளை பற்றி அறிந்து கொள்ள லிங்கில் கொடுக்கப்பட்டுள்ள எங்களின் வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணுங்க.